கோமாளியில ஒரு Scene Copy பண்ணேன். அதுக்கு வந்து நான் என்ன ஹெவியாக அதுக்கான நான் கலாயை நான் வாங்கிட்டேன்.
ம்.
ஸோ அதனால அதுலேருந்து லேர்ன் பண்ணேன், இனிமேல் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஏன்னா என்ன நினைப்பாங்கன்னா, அந்த ஒரு சீன் எடுத்ததுனால இந்த படமே இவன் இப்படி தான் நிறைய பண்ணுவான் போல அப்படின்னு நினைப்பாங்கன்னு என் ஃப்ரெண்டு எனக்கு சொன்னான்.
ஆ. ஓகே.
டேய் நீ நல்லா படம் எடுத்துட்டு ஏன்டா இப்படி பண்ண, நீ இப்போ என்ன நினைப்பாங்க, எல்லாமே நீ இப்படி தான் பண்ணுவேன்னு நினைப்பாங்க அப்படின்னு எனக்கு சொன்னான்.
ஆ.
அதுலேருந்து நான் வந்து ஆமாம் இல்லை அப்படின்னு நான் யோசித்தேன்.
ம்.
அது ஒரு ஏதோ ஒரு ரொம்ப நல்லா இருந்துச்சேன்னு ஏதோ ஒரு ஆசையில் இது பண்ணிட்டேன்.
ஓகே.
ஆனால் அந்த மிஸ்டேக்கை நான் திருப்பி இனிமே
திருப்பி லைஃப்ல பண்ண மாட்டேங்க.
ஓகே.
திருப்பி வந்து கண்டிப்பாக ஒரு சீனை அவ்வளோ இதுவா.
ஹீரோயினை டேட் பண்ணிருக்கீங்களா? ஆசை இருக்கா?
ஆனால் நான் டேட் பண்ணவங்க எல்லாம் எனக்கு ஹீரோயின் தான்.
இல்ல அது இன்னொரு கேள்வி. ஆ, ஓகே.
ஓ
டேட் பண்றவங்களா ஹீரோயின் தான்.
ஸோ அந்த மாதிரி இருந்தா டேட் பண்ணுறதுன்னா எனக்கு ஹீரோயின் தானே.
வாரே வா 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 வா.
சூப்பர் ப்ரோ, செம மேட்ரு.
ஓகே.
ஓகே, அசிங்கம் பட்டாண்டா பிரதீப் அப்படின்ற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல பயங்கரமா பல்ப் வாங்கிருக்கீங்களா?
அடுத்து ம்.
நிறைய வாங்கியிருக்கேன்.
Okay.
Any moment?
Jayam Ravi sir வந்து ஒரு அந்த ஆக்சிடென்ட் சீனில் வந்து அடிச்சு அவர் போயிட்டு பறந்து போய் ஒரு இன்னொரு இதில் அடிப்பு வச்சுட்டு ஒரு கோமாக்கு போவார்.
ஆ.
இதான் சீக்வென்ஸ்.
ஆமா.
ஸோ அவர் பறந்து போகிறது வந்து எனக்கு இதான் நிற்கிறதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
எனக்கு இப்படி போகணும், அப்புறம் ஹாரிசான்டலாக போய் அந்த ஜீப்பில் இடிக்கணும்னு நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன்.
ஓகே.
கிரியேட்டிவாக இப்படி தான் வேணும்னு. ஆனால் ரோப்பில் தொங்க விடும் போது அது இப்படி தான் ஒரு பாடி இருக்க முடியுது, இப்படி ஹாரிசான்டலாக இருக்க முடியல, ஆ அந்த மாதிரி இருக்க முடியல.
சக்திமான் மாதிரி. ஆ.
ஸோ அதுக்கு வந்து ரொம்ப இப்படி பண்ணி அது பண்ணி இது பண்ணி அவரை தொங்க விட்டே ரொம்ப நேரம் ஆ அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
கவிதையே தெரியுமா? ஆ.
என்னன்னா இதுக்கு முன்னாடி நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் தான் எடுத்திருந்தேன்ல,
ஆ.
ம்
அதனால எனக்கு இந்த ஆக்ஷன்னு ரோப் ஒர்க்கு அப்போல்லாம் எனக்கு பரிச்சயம் இல்லை
ஆ.
ஓகே.
ஆ.
கோமாளி பண்ணுற வரைக்கும். அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே.
அப்போ பண்ணும் போது வந்து கொஞ்சம் அதை சொதப்பி ரொம்ப அசிங்கப்பட்டு நான் அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு சாரி சார் எனக்கு இது தெரியாது, நான் இதை வந்து இனிமேல் கற்றுட்டு இது
ஆ. ம்.
ம்
பண்ணுறேன், உங்களை இது திருப்பி இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது.
ம்.
ஆனால் அந்த இது எனக்கு ரொம்பவே நான் இதை சொதப்பிட்டேன் அப்படின்றது எனக்கு மனசில் இப்போ வரைக்குமே இருக்கு.
ஓகே.
பல்பு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஓகே, பிரேக்கப் ஆயிட்டு கையை கட் பண்ணிருக்கீங்களா?
சூப்பர். என்ன பாதியில நிக்குது சிரிப்பா?
லைட்டா
லைட்டாவா? தழும்பு இருக்கா?
ம் இல்லை
ஏமா இப்படிலாம் கேட்க அவர் யோசிக்கிறாப்ல.
தழும்பு இல்லை இல்லை அந்த மாதிரி டீப் கட் இல்லை. எல்லாரும் இப்படி கட் பண்ணிக்கிறாங்களே, நம்மளும் சும்மா வந்து பண்ணி பார்ப்போமா அப்படின்னு லைட்டா கோடு மாதிரி போட்டு இல்லை வலிக்குது வேணாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன்.
ட்ரை பண்ணி பார்ப்போமா?
அல்பாசை.
Super matter.
Super. Gopi Sudhakar மாதிரி எல்லாம் பயங்கரமா நீங்க உங்க வீடியோஸ் எல்லாம் பாப்பீங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க பண்ணதுலயே உங்களுக்கு ரொம்ப பயங்கரமா இமிட்டேட் பண்ற மாதிரி சுதாகரோட மேனரிசம் ஏதாவது நோட் பண்ணது?
ஐயோ சுதாகர் எப்பவுமே நான் ஒன்று சொல்லிட்டு இருப்பேன். மெயினா வந்து அவரோட அந்த ஸ்மைலு, அந்த அந்த இது எல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
இன்னசென்ஸ்.
கோபி வந்து மோஸ்டா ரியாக்ஷன் தான் பண்ணுவார், எல்லாம் முடிச்சுட்டு இப்படி பார்ப்பாரு, அந்த இது பிடிக்கும். எண்டிங் எப்பவுமே அடிச்சு தான் பண்ணுவாங்க.
ஆமா.
அந்த எனக்கு அவங்களோட இதுவே ரொம்ப சுதாகரோட எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி, கோபி சுதாகர்.
அவங்க இந்த படத்துல வந்து நடிக்க வேண்டியதா இருந்துச்சு, அதாவது சுதாகர்.
ஆமா ஆமா, இங்க சுதாகரை கேட்டிருந்தேன், மணி கேரக்டர் கேட்டிருந்தேன் ஆக்சுவலா.
ஓகே.
ஆமா, திருப்பி வந்து அது அவருக்கு ஒரு படம் இருந்தது, இந்த இதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
ஸோ அது கரெக்டா உட்காரல அந்த கேரக்டருக்கும் சரி, ஏதோ ஏதோ ஒன்று இதுவாச்சு.
உட்கார்ல.
நம்ம திருப்பி ஆனால் I want to work with them.
Super, கரெக்ட், அதுதான்.
ஆமா, கோபி சுதாகர்.